Welcome to trending Puyal YouTube channel. இன்னைக்கு எங்க போறேன்னா கோயம்புத்தூர் டூர் போலாமா? வாங்க போவோம். டேய் நான் வரலடா, டேய் விடுங்கடா என்ன. ஏன்டா ஏன் உங்க எடுக்கிறீங்க?
மச்சான் ட்ரெயின் வர நேரம் மச்சான்.
டேய் அது வந்தா வரட்டா, நான் வரலடா போங்கடா.
என்னடா எப்படி சொல்ற மச்சான்? ட்ரெயின் வந்துச்சு வாங்கடா.
ஐயோ 4 மணி ட்ரெயினுக்கு ஏன்டா 2 மணிக்கிட்ட அந்த உட்காந்து சாவடிக்கிறீங்க?
வந்து பாருடா, ட்ரெயின் வந்துச்சுடா
டேய் வரட்டா போடா.
மச்சான். ட்ரெயின் ஓடுறாங்களா? ஓடி
டேய் ட்ரெயின் எங்கடா?
மச்சான், பக்கத்து ட்ரெயின்டா.
ஒரு இந்த பேப்பர் போடுவோம் என்ன, அதுல ஸ்மைலி பொம்மை வந்துச்சுன்னா நீ டாஸ்க் பண்ண தேவையில்ல, ஓகேவா? டாஸ்க் நோ டாஸ்க்னு ஒன்று வரும், ஓகேவா? நோ டாஸ்க் வரவன் பண்ண தேவையில்ல. டாஸ்க் வந்து நோ டாஸ்க் வந்தவன் அவனுக்கு டாஸ்க் கொடுக்கணும்.
ஏய் குடுக்க முடியாதுடா.
அதுதான் வேற இதுதான் கேம், ஓகேவா?
ஆனா டாஸ்க் வரும் முடியாது மச்சான்.
போட்டுடா.
மொத்தம் ரெண்டு சீட் தான்.
ரெடியா?
ஆமா, மீதி எல்லாம் ஜோக்கரு.
யாரு போடலாம்?
ரெடியா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கம் ஆன் பாய்ஸ்.
பிளேலே வை, பிளேலே வை.
மச்சான் அடிச்சுக்காதீங்க, அடிச்சுக்காதீங்க, மெதுவா இருங்க.
தரு.
கழுத்துல சிந்துப்பா. யாருக்கு நானும் வந்தது நான் பாத்துக்கோங்க.
மாமாக்கே ப்ளூ கலர்.
எப்பா ஜோக்கர்
ஸ்மைல்.
வீடியோ வீடியோ மச்சான், அதை காட்டு, காட்டு.
பாருங்க ஐயா, ஸ்மைலி.
டேய் நிக்க வச்சு காட்டுறா. நோ டாஸ்க், நான் தான் நோ டாஸ்க்.
ஓம் ஸ்ரீம் சுவாகி.
டாஸ்க் யாருக்கு?
ஸ்மைலி.
டாஸ்க்
எல்லாருமே
தேவராஜ் மாட்டிக்கொண்டார்.
டாஸ்க் காட்டுப்பா. டாஸ்க் என்ன டாஸ்க் தரணும்? நான் தான் டாஸ்க் தரேன். நீ ஒண்ணு இல்ல, இந்த நோட்டு தரேன், கையில இப்படி வச்சுக்கோ. பஜ்ஜி பஜ்ஜி பஜ்ஜி. இங்க இருந்து ஒரு 2 கம்பார்ட்மெண்ட் போய் வந்துரு. அதை ஒருத்த வீடியோ எடுப்பான். பஜ்ஜி பஜ்ஜின்னு கூப்பிடு, வேற ஒண்ணும் இல்ல.
தமிழ் ப்ரோ சொல்லுங்க சார்.
பஜ்ஜி பஜ்ஜி யாரு இல்ல, இந்த சைடு போறியா இந்த சைடு போறியா?
சரி சரி வர்றேன்.
இல்லனாலும் பரவாயில்ல, போய் வா.
ரெடி ப்ரோ, ரெடி ப்ரோ.
ஒருத்தன் போ.
ப்ரோ போ ப்ரோ, போ ப்ரோ.
இரு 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 இரு, இந்தா.
எங்க போன பேக் வேற.
வரைக்கும் இந்த D5 அந்த கார்னர் வரைக்கும் போய் வரேன்.
இந்த சைடு போடா.
நீ போடலனா
ஏய் போடா போல.
நீ போடலனா இங்க பாரு, 10 கம்மன் வரைக்கும் போய் விடுவேன்.
பஜ்ஜி பச்சே பச்சே பச்சே.
ஏய், டீ வந்து வேணாடா.
ஏய்,
எங்க போனா அவன் பஜ்ஜி? Hello sir, bajji sir, bajji பாய்கா bajji. Hello sir, mister bajji போங்க sir. Sir, hello sir, sir, sir நீங்களா சார்? கவராஜ். ஹலோ பஜ்ஜி போங்க சார், பஜ்ஜி.
ப்ரோ, என்ன ப்ரோ வேணும்? வெயிட் பண்ணு ப்ரோ.
கிட்ட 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 விடு ப்ரோ. பஜ்ஜி சார், பஜ்ஜி. ஐயோ ஐயா தப பஜ்ஜி மா பஜ்ஜி பஜ்ஜி.
டேய் தம்பி, பஜ்ஜி சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஏய் உக்காரா. ஓகேவா? இந்தா.
சொல்லுப்பா, பஜ்ஜி சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஏய் வீடியோ ஆன்ல தானே இருக்குது? அது ஆன்ல கரெக்டா எடு. பொறுமையா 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 பொறுமையா.
சரி.
அடிச்சுக்காத அடிச்சுக்காத அடிச்சுக்காதே, சூடான சன்சு.
யாருக்கு நானா வந்து காமிங்கப்பா.
Smiley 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 sir, smiley.
போடே smiley.
Smiley. Task task இந்த மைக்கு.
பாவம்ப்பா வந்தவனுக்கே ஏய், சொல்றா, எனக்கு சொல்லலாம்.
ஏய்
இல்ல. ஏய், அதெல்லாம் ஏய், தண்ணி எல்லாம் வேணாம்.
ஏய், டாஸ்க் போடுங்க போறா மாதிரி உங்களுக்கு.
ஏய் குடும்ப போடா.
டாஸ்க் கம்ப்ளீட். வராது. இப்ப எவன் போறீங்கன்னா போடுறா. ஏய் ஏய் ரொம்ப கரெக்டா.
தம்பி, பஜ்ஜி சேல்ஸ் ஆயிடுச்சாப்பா? கடவுளே அஜித்தே.
ஆ, டேய் எனக்கு கீழே வைத்தா நான் எடுக்கிறேன். இந்த டைம் எதுவுமே கீழே வைலியா?
எல்லாரும் பேப்பர் காட்டுங்க.
Smile boys. Aravindan மாட்டிக்கொண்டான். ஐயோ மச்சான்,
யோசிச்சு டைம் இருக்கு, யோசிச்சு சொல்லு.
சட்டை வழி கைட்டு வந்து சொல்லு.
ஏய், யோசிடா, யோசிச்சு சொல்றா.
சட்டை மாட்ட கட்டி பண்ணிடணும் நம்ம.
சட்டை கேட்டு பதில்
உள்மடியில் வந்ததா உண்டு. Right bro.
சரி, இந்த கார் வரைக்கும் போறேன்.
Right bro.
இப்படி போறேன்டா.
ஒண்ணுமே தெரியல மச்சான்.
கை தூக்கு, மேல கை தூக்கு.
டேய் நின்னு போகடா. கேமரா மேன் வர்ற, முன்ன போடா. டேய் ஏய் கேமரா மேன் முன்ன போடா. போடா முன்ன போடா. எங்கடா போற? டேய் எவ்வளவு போடா? டேய் கிட்ட போடா. டேய் ஏய் பொண்ணுடா. அம்மா ப்ரோ,
என்ன ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன்டா, ஃபர்ஸ்ட் எடுத்துறேன்டா.
எத்திரடா.
அது போடு, ஏய் போடா. போடா. ஐயோ, எவன் டாஸ்க்?
வந்து
எவன் டாஸ்க்?
மாட்டிக்கினா அரவிந்தன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும் கத்தரு. நீ தான் இங்க பாரு, உனக்கு கொத்தான் டாஸ்க். நீ அவனுக்கு என்ன கூட தெரியும்?
தம்பி மாட்டிக்கினப்பா.
ஒண்ணு ஒண்ணு அவனு சொல்லுவான்.
No, I'm another.
சத்தமா இரு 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 இரு, சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு, கேக்கல. என்ன சொல்லலாம்? இல்லடா, என்ன சொல்லலாம்?
அந்த போய் கிஸ் பண்ணணும்.
கிஸ்.
ஐயோ ஐயோ தேவராஜ்.
ஏய் இரு, போடா போடா, அப்படியே இருக்கா.
Lip to lip kiss.
இப்படி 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 அப்படி இப்படி சப்புன்னு கேட்கணும்.
ஆமா, no, no, no.
கடவுளே மாட்டு.
போறா, அட வாரிடுறா.
போல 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 கடவுளே. அஜித், ஐயோ அஜித் பறந்துடுறான்.
எதுறீங்களாடா?
விடாமுயற்சி போடு.
விடாமுயற்சி விந்துருவ வெற்றி.
No task, no task, no task.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்து ஒருத்தரு.
டேய், நான் தானே சொல்ல உனக்கு.
நோ டாஸ்க் தான் டாஸ்க் கொடுக்கணும். அண்ணா, ஏய், வா, உக்காரு, உக்காரு, எல்லாம் உக்காரு.
அந்த பொண்ணு கிஸ் கொடு சொல்லு.
எல்லாம் உக்காரு. ஏய், ஏய், எங்க இரு?
அந்த பொண்ணு கிஸ் கொடு சொல்லு.
உக்காரு, உக்காரா. ஏய், இப்படி வாடா, இப்படி வாடா, அவன் மூஞ்சி வருவா. ஒண்ணும் இல்ல, போ. நான் சிம்பிளாவே தரேன். இங்க இருந்து டைரக்டா போ. உங்க அம்மாட்ட போய், அம்மா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க.
சரி வா.
போய் பின்னாடி போ. இந்த மைக் எடுத்து போ. அதுக்கு உங்க அம்மா வந்து
ஏய், தெரியாத மாதிரி போடுறா.
சரி, விடு. அவன் தூங்கிறான் வந்து.
நான் எனக்கு ஏன் இதாயிரா?
ஏய், ஏய், போலாம்.
டேய் டேய், தெரியாம இல்லடா.
ஏய், போடுடா, போடுடா, போடுடா.
பண்ணு என்ன வச்சு.
டாஸ்க் பா, டாஸ்க் பாப்பா.
இரு, டாஸ்க் சொல்லு. இப்ப நான் மாட்டிக்கினேன். என்ன ரோஸ்னா, எங்க அம்மான்னு போய் நான் ஒரு பொண்ணு லவ் பண்றேன்
தெருப்படி அடிப்போம், நாடு அடிப்பேன்.
அப்படின்ட்டு சொல்லலாமா?
டாஸ்க்ல அடிக்கிறா ஜெயிக்க மாட்டப்போ அப்படிங்க.
நான் சொல்றேன் இப்போ அந்த சீட்டுக்கு போ. பண்ணாயிடுச்சு போ.
Welcome to trending Puyal YouTube channel.
வாடா வாடா.
இன்னைக்கு என்ன வீடியோனா, வெள்ளையங்கிரி போக போறோம்.
மூணு போட்டோ.
இந்த லாக் ஃபுல்லா வெள்ளையங்கிரி தான் வரும். நான் போய் கூப்பிடுறேன்.
சம்பவம் பண்ற ஃப்ரெண்ட்ஸ்.
A few minutes.